அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு செஸ் அசோசியேஷன் வந்து இந்த க்ளோஸ் சர்க்கியூட் ஐஎம் நார்ம் டோர்னமெண்ட் நடத்துகிறோங்க. இதில் வந்து 10 பிளேயர்ஸ் இருப்பாங்க. ஐந்து பிளேயர்ஸ் வந்து அயல்நாட்டிலேருந்து வந்திருக்காங்க. ஐந்து பிளேயர்ஸ் வந்து இந்தியாவிலேருந்து. அதில் தமிழ்நாட்டிலேருந்து மூணு பேரும் மற்ற மாநிலத்திலேருந்து இரண்டு பேரும். இந்த 10 பேர் வந்து இந்த க்ளோஸ் சர்க்கியூட் டோர்னமெண்ட் நடத்துவோம். ஒம்பது டோர்னமெண்ட் நடக்கும். இதில் வந்து அதிகமான பாயிண்ட் வாங்குறவங்க, அதாவது டோர்னமெண்ட்டை பொறுத்து, அந்த ரேட்டிங்கை பொறுத்து 7 பாயிண்ட் இல்லாட்டி ஆறரை பாயிண்ட் அவங்க எடுத்தாங்கன்னா அது ஒரு ஐஎம் நார்ம் நமக்கு கிடைக்கும். அதாவது நம்ம இந்த இந்தியாவில் இருக்கிற அஞ்சு பிளேயர்ஸுமே வந்து நான் ரேட்டட் பிளேயர்ஸ். மற்றவங்கெல்லாம் வந்து நார்ம் இருக்கிறவங்க. இவங்கெல்லாம் நார்ம் இல்லாமல் நார்ம் ட்ரை பண்ணிட்டு இருக்கிற பிளேயர்ஸ். இவங்க வந்து அந்த 6.5 பாயிண்ட்ஸ் இல்லாட்டி 7 பாயிண்ட்ஸ் எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நார்ம் கிடைக்கும். மூணு நார்ம் கிடைக்கும் பொழுது அவர்களுக்கு இன்டர்நேஷ்னல் மாஸ்டருங்கிற ஒரு தகுதியை கிடைக்கும். அந்த இன்டர்நேஷ்னல் மாஸ்டருங்கிற தகுதி வந்தால் தான் அடுத்தபடி கிராண்ட் மாஸ்டருங்கிற தகுதியை நம்ம பெற முடியும். இப்போ கிட்டத்தட்ட இது வரைக்கும் 35 டோர்னமெண்ட் நடத்தியிருக்கோங்க. அதில் வந்து 22 நார்ம் கிடைச்சிருக்கு. மூணு பேருக்கு ஐஎம் டைட்டில் வந்திருக்கு. ஒருத்தருக்கு கிராண்ட் மாஸ்டர் வந்திருக்கு. இங்கே அசர்பைஜான்லேருந்து வந்த ஒரு அயான் ஒரு லேடி வந்து நம்ம இதில் விளையாண்டுட்டு அவங்க போய் வேர்ல்டு அண்டர் 18இல் she became world champion. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இங்கே இந்தியாவில் வந்து விளையாண்டதுனால தான் எனக்கு வந்து இந்த நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சி, இதனால நான் வந்து வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை ஜெயிக்க முடியும்னு சொன்னாங்க. அந்த மாதிரி நம்முடைய இளைஞர்களுக்கு பல்வேறு நாட்டிலிருந்து ஒரு நல்ல நிபுணர்கள் வந்து இங்கே விளையாட ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது. இது மெயினாக எதுக்காக பண்ணியிருக்கோம் நாங்கள்? இவங்க வந்து அயல்நாட்டுக்கு போய் விளையாடணும்னா கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் ரூபா செலவு பண்ணவங்க. அந்த 5 லட்சம் ரூபா செலவு பண்ணுற பிளேயர் தான் அயல்நாட்டுக்கு போய் இந்த நார்ம்ஸ் ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. நல்ல பிளேயர்ஸ் நிறைய பேர் வந்து அவங்களால அந்த பணம் ஏற்பாடு செய்ய முடியல, இல்லாட்டி அவங்களால அந்த வசதி இல்லைங்கிறதுனால அவங்க போய் அதை பண்ண முடியல. இப்போ இந்த நார்ம் டோர்னமெண்ட் இங்கே பண்ணுறதுனால நம்ம ஒரு 10,000 ரூபா தான் சார்ஜ் பண்ணுறோம் ஒரு டோர்னமெண்ட்டுக்கு. அந்த இதில் வரும்பொழுது அவங்களுக்கு வந்து நிச்சயமாக நல்ல பிளேயர்ஸுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அதாவது ஈக்குவலைஸ் பண்ணுற மாதிரி, அந்த ஆப்பர்ச்சுனிட்டியில் ஈக்குவலைஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். ஆனால் நிறைய பேர் வந்து இந்த நம்முடைய அரசு பள்ளிகள் படிக்கிற மாணவர்கள், அந்த மாதிரி நிறைய மாணவர்கள் வந்துட்டு இருக்காங்க. நம்ம ஆரம்பிக்கும் போது இந்த அஞ்சு ஸ்டூடெண்ட்டுக்காகவே நம்ம ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருந்தது. இன்னைக்கு இந்த அஞ்சு ஸ்பாட்டுக்கு 130 பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் மட்டும் மட்டும் 54 பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. அதனால் வரும் காலத்தில் அது நல்லா இருக்கும் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.